சார் வந்து பார்க்க வந்தது வந்து நான் ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த டைமில் வந்தேன். அப்போது வரும்போது பயங்கரமான ஒரு பெயின், ஜென்ரலைஸ்ட் பெயின், பாடி ஃபுல்லாகவே ஒரு பெயின் இருந்துச்சு. ஒரு கொஞ்சம் ஹோப்போட தான் நான் வந்தேன், அந்த பெயின் க்யூர் ஆகுமா, ஏன்னா பயங்கரமான பெயின் இருந்தது.
ம்.
அது எனக்கே தெரியல எதனால பெயினுங்கிறது என்னால் கண்டுபிடிக்க முடியல. வெரிகோஸ்னாலயா இல்லை பேக் பெயின் எதனால கண்டுபிடிக்க முடியாமல் இருந்துச்சு. பட் ஒரு எக்ஸ்ரே மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்தோம் சார் கிட்ட. பட் ஃபர்ஸ்ட் செஷன்லேயே வந்து எனக்கு அவ்வளோ பெயின் ரிலீவ் ஆயிடுச்சு. முதல்ல நான் ஃபர்ஸ்ட் நல்லா தூங்குனதே ஃபர்ஸ்ட் செஷனுக்கு அப்புறம் தான், ஆஃப்டர் so many Months.
போதும். okay ma'am. ஓகேங்க.
ஆமாம், ஆஸ் அ டாக்டராக வந்து நம்ம நிறைய நம்மளோட ப்ரொஃபஷனில் வந்து நிறைய நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருப்போம். இந்த பேக் பெயின்னால, அதுவும் நான் டென்டிஸ்ட்ரியில் இருக்கனால நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணிட்டேன்.
கண்டிப்பா. கண்டிப்பா. ஓகே மேம்.
அது வந்து எனக்கு அப்படியே செஷன் பை செஷன் நல்லா கிராஜுவலாக ரெடியூஸ் ஆனிச்சு. இப்போ என்னோட பெயின் என்னென்னலாம் இருந்தது, எங்கெங்கெல்லாம் பெயின் இருந்ததுங்கிறது நானே மறந்துட்டேன். இப்போ நீங்கள் கேட்கும் போது தான் சார் எனக்கு ஞாபகம் வரும், இந்த பெயின்லாம் நமக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி.
ஓகே மேம். இருந்தது. Okay ma'am. Okay, okay ma'am.
Social மீடியாலேருந்து பார்த்து தான் நான் வந்தேன். But இப்போ எனக்கு நிறைய ரெக்கவரி நல்லா ஆனிச்சு.
Okay ma'am.
அதே மாதிரி என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறைய பேருக்கும் இதானதுனால நான் இன்னும் நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணிகிட்டே இருக்கேன்.
Okay ma'am. Okay ma'am.
I want you to do the service for life time sir.
Okay ma'am. Okay ma'am. Thank you ma'am.
நீங்கள் நிறைய பேருக்கு இந்த இது பண்ணி நிறைய பேருக்கு க்யூர் பண்ணுங்க sir.
இல்லைங்க, ஆக்சுவலி இது என்னன்னா ஒரு நார்மல் பர்சன் விட ஒரு டாக்டர் வந்து they can understand things better when I explain this thing. So அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க.
Yes
in spite of your அப்புறம் பீயிங் டாக்டர் என்னால் என்னோட ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக டைம் இதாக இருக்காதுங்க.
yes
அதையும் தாண்டி எங்கள் எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணி கரெக்டாக அப்பாயின்மெண்ட்ஸ் வந்திருந்தீங்க.
yes
இதெல்லாம் பண்ணதுக்கு you got the result. அதுதான் ma'am.
yes sir, I got satisfied. அதனால தான் சார் அவ்வளோ லாங் டிஸ்டன்ஸ் ஃப்ரம் காரைக்கால்லேருந்து நாங்கள் வரோம்னா we got satisfied with the treatment and also very simple exercises தான் சார்.
கண்டிப்பாக. Okay okay ma'am. Result okay ma'am.
அந்த எக்ஸசைஸ்லேயே இவ்வளோ சரியாகுதுங்கும் போது.
கண்டிப்பாக. ஓகே மேம். ஒரு நாளைக்கு ஒரு 3 மினிட்ஸ், அதுக்கு மேலே டைம் எடுக்காதுங்க.
ஆமாம், yes sir, we are so lucky to have you sir.
Okay ma'am. Thank you ma'am.
Thank you.
So அதுக்குமே பரவாயில்ல சொன்னீங்க. ஸோ பாருங்க, இது பண்ணிட்டா நமக்கு அந்த லைஃப் லாங் ஒரு இது டிபெண்ட் ஆகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க.
ஆமாம் சார், நல்ல சேஞ்ச் இருக்குது sir.
அந்த எக்ஸசைஸ் மட்டும் ரெகுலராக பண்ணுறதுக்கு எந்த ப்ராப்ளம் இருக்காது.
Okay sir. Okay sir.
சரிங்க மேம், தேங்க்யூங்க. ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுங்க.
Okay.
Exercise பண்ணுவீங்களா? ஓகே.